திருச்சிற்றம்பலம். அங்கையுள்ள நலம் வைத்தார், அறுவகை சமயம் வைத்தார், தங்கையில் வீணை வைத்தார், தம்மடி பரவ வைத்தார், திங்களை கங்கையோடு திகழ்தரு சடையில் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மாமரை காடனாரே. இன்றைக்கு நாங்கள் புராணங்களில் சைவ சித்தாந்தம் என்று சொல்லிய ஒரு தலையங்கத்தில் புராணங்களில் சைவ சித்தாந்தம், இதை எங்கள் நாட்டைச் சேர்ந்த செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்கள், இலங்கை அவர்கள் இதை வழங்கி இருக்கிறார். நாங்கள் அதை வாசிச்சு எல்லாரும் இன்புற அதை ரசியுங்கோ. அன்றி தொடங்குங்கோ.
பழமைக்கும் பழமையாய் புதுமைக்கும் புதுமையாய் வேத நுட்பங்களையும் அவற்றை உள்ளத்தில் பதிப்பதற்குரிய உபாயங்களையும் அற்புதமான கதைகள் மூலம் எடுத்து விளக்குவது புராணமாகும். அவங்க சொல்ற செய்தான் புராணத்தை நாங்கள் எடுக்கக்கூடாது, சப்ஸ்டன்ட் எடுத்து கொண்டு விட வேண்டியதான் புராணமாகும். வேத நுட்பங்களை எல்லோராலும் அறிந்து கொள்ளல் இயலாது. எனவே பாமர மக்களும் அறிந்து கொள்ளக்கூடிய முறையில் புராணங்கள் தோன்றின. இவற்றின் தோற்றமே இந்து மதத்துக்கு ஓர் எழுச்சியை கொடுத்தது என்றால் மிக ஒன்றுமில்லை. மெய்ப்பொருளாகிய கடவுள் இங்கே கடவுள் கொள்கையில் புராண காலம் ஒரு வளர்ச்சியை பெற்றுள்ளது.
இங்க இருக்கு.
இவ்வளர்ச்சியின் முற்பட்ட நிலையை காட்டுவனவே புராணங்கள். புராணம் என்பதற்கே பழமை என்பதுதான் பொருள். புராணங்களில் சொல்லப்படும் வரலாற்றுக்கள் சில பொருத்தமில்லாதவை போல தோன்றினாலும் யாவும் சில உண்மைகளை அடிநிலையாக கொண்டவையாகும். அவ்வுண்மைகளை மூன்று வகைப்படுத்தி கூறலாம். ஒன்று, உண்மை நிகழ்ச்சி. இரண்டு, மக்கள் தமது கொள்கையை வலியுறுத்தல். மூன்று, முன்பொருளை பருப்பொருளாக விளக்குதல். இவ்வுண்மைகளை கொண்டு நமது சமய வரலாறுகள் 11 புராணங்களாக வகுக்கப்பட்டுள்ளன. வேதங்களும் ஆகமங்களும் கற்றவர்களுக்கன்றி மற்றவர்களுக்கு உணர இயலாது. ஆகையால் இவற்றின் நுட்பத்தை விரித்து காட்டி எல்லோரும் உணரும் வண்ணம் புராணங்கள் எழுதப்பட்டன. நம் நாடெங்கும் சமய உணர்வை தோற்றுவித்தது புராணங்களே. வேதாகமங்களை ஓதி உணர்வோரும் புராணங்களை உணர்தல் இன்றியமையாததே. வேதங்களை எல்லாம் ஓதாமலே உணர்ந்து வியாச முனிவர் புராணங்களை சனத்குமாரர் முனிவரை வழிபட்டு கேட்டு உணர்ந்தார் என்று வரலாறு கூறப்படுகிறது. இதனால் புராணங்கள் எத்துணை சிறப்புடையன என்பது விளங்கும். சித்தாந்த நூல்கள் மிக விரிந்த நூலாய் சித்தியர் நூல்கள் மிக விரிந்த நூலாய் எல்லாவற்றையும் முற்றாக கூறும் சிவஞான சித்தியார் சித்தாந்தமாகிய மேல்நிலைக்கு உள்ள படிகள் பலவற்றை முறைப்படுத்தி கூறும் இடத்தில் பலவையாக பரந்தும் விரிந்தும் கிடக்கும் வேதத்தின் முடிந்த பொருள் இது என்பதை இனிது உணர்ந்திருக்கும் புராணங்களை ஓதி உணர்தல் வேண்டும். சிறப்புடைய புராணங்கள் உணர்த்தும் வேத சிற பொருட்களை வேத சசிர பொருளை மிக தெளிந்தும் சென்றால் சைவத்திறத்தடைவர் என கூறுகின்றனர்.
நான் படிக்கிறேன். புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகழ் மிருதி வழி உழன்றும் புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும் அருந்தவங்கள் புரிந்தும் அருங்கலைகள் பலதெரிந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும் வேதச் சிறப்பொருளை மிகத் தெளிந்தும் சென்றால் சைவத்திறத்தடைவர் இது சரியை கிரியை யோகம் செலுத்திய விஞ்ஞானத்தால் சிவனடியைச் சேர்வர் என்பது அச்செய்யுள். புராணங்கள் 18 என்னும் வரையறை தொன்று தொட்ட மரபு. அதனால் அவற்றில் சில சிறப்புடையன, சில சிறப்பில்லாதன என்பது இல்லை, எல்லாமே சிறப்புடையனதான். அதனால் சிறப்புடைய புராணங்கள் என்றது மெய்ஞறியின் உண்மை தெளிய விளக்கியபடியா. வேதத்தில் பல வழிபாடுகளும் பல தெய்வங்களுக்கு முதன்மையும் கூறப்படுவதால் எத்தெய்வம் முழுமுதற் தன்மையுடைய முதற்கடவுள் என்ற ஐயம் எழும். 18 புராணங்களை உற்று நோக்கி உணருமிடத்து அவ்வையன் நீங்க ஒரு தலையான உணர்வு உண்டாவதாம். ஆகவே புராணங்கள் சிறப்புடைய பெருநூல்கள் என்பது தெளியப்படுவதாம். ஞான சம்பந்தர் அருளிய திருப்பாசுர திருப்பதிகத்திலும் வேத முதல்வன் முதலே முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலாய முதலா பொழிந்த சூதன் ஒலி மாலை என்றே கலிக்கோவை சொல்லே என பாடியுள்ளனர். சூதமாமுனிவர் ஏனைய முனிவர் பாலர்க்கும் எடுத்து கூறிய புராணங்களை அனைவரும் ஓதி உணர்ந்து உய்ய வேண்டும் என்று குறிப்பிட்ட திருஞான சம்பந்தர் வாக்கை சேக்கிழார் விளக்கியருளிய இடத்தில் 18 புராணங்கள் என்றே ஓதென்றுரை செய்தனர் யாவும் ஓதான் உதந்தார் என பாடியர்ல. இது நாங்க 18 புராணங்கள் படிச்சுட்டோம் வேண்டி எங்களுக்கு நல்ல இது. இத்தகைய மேன்மை வாய்ந்த புராணங்களில் கந்த புராணம் முதன்மை வாய்ந்தது. அத்துடன் சைவத்தமிழ் மக்கள் என்று மேத்தி போற்றும் தென்தமிழ் காப்பியமாகிய பெரிய புராணமும் தமிழ் வளர்த்த கூடலில் தோன்றிய திருவிளையாடற் புராணமும் ஓதி உணர நாங்கள் எல்லாம் படிச்சுட்டோம். சைவத்தின் மூன்று கண்கள் என்று இவற்றை போற்றலாம். இது பெரிய புராணம், கந்த புராணம், திருவிளையாடற் புராணம். சொல்லினம் என்னண்டா, பெரிய புராணம் சிவன்ற வலக்கண்ணாம், திருவிளையாட புராணம் சிவன்ற இடக்கண்ணாம், இந்த கந்த புராணம் சிவனுடைய நெற்றிக்கண். சைவத்தின் மூன்று இவற்றை இவர் இறைவனுடைய திருநேத்திரம் போல் இவை அமைந்துள்ளன. அக்கினி நயனம் எனப்படுவது கந்த புராணம், சூரிய நயனம் எனப்படுவது பெரிய புராணம், சந்திர நயனம் எனப்படுவது திருவிளையாடற் புராணம். நெற்றிக்கண்ணிலிருந்து தெறித்த பொறியின் வழியாக உதித்த கந்தனின் மகிமை பேசுவது கந்த புராணம். சூரிய குல மன்னராகிய அனபாய சோழன் விரும்பி கேட்க பாடப்பட்டது பெரிய புராணம். சந்திரகுல மன்னர் ஆண்ட மதுரையை பிறப்பிடமாக கொண்டது திருவிளையாடற் புராணம். நன்றி படிங்க. இவற்றில் அமைந்த இவற்றில் அமைந்த
இவற்றில் அமைந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை முறையே சிறிது கவனிப்போம். சான்றவர் ஆய்ந்திட தக்கவாம் பொருள் மூன்றுள மறையலாம் மொழிகின்றன. ஆற்றதோர்
ஆன்றதோர் சொல்வதி.
ஆன்றதோர் சொல்வது ஆறு தொகை வாந்திகள் தலையென வகுப்பர் அன்னவே. காசிப முனிவர் தனது மக்களாகிய சூரன் முதலாகிய 11 பேருக்கு உபதேசித்தற்கு தொடங்கிய பாடமே சைவ சித்தாந்தம்.
அப்படி இல்லையே ஆண்டி. ஆண்டி, காசிப முனிவர் தமது மக்களாகிய சூரபன் மனாதியோருக்கு,
அதான் சூரபன்மனோடு கூடிய மக்களுக்கு, அவனோட பிறந்த சௌரங்களுக்கு தான் உபதேசிப்பதற்கு தொடங்கிய பாடமே சைவ சித்தாந்த பாடமாகும்.
ஓ,
அதுவுமின்றி உற்பத்தி காண்டம் இவனுடைய தடத்தை இலக்கணத்தை விளக்கும் இடம் அற்புதம்.
இறைவனுடைய ஆண்டி, இறைவனுடைய உற்பத்தி காண்டம்,
இறைவனுடைய காண்டம் இறைவனுடைய தடத்தை இலக்கணத்தை விளக்கும் இடம் அற்புதமாய் அமைந்துள்ளது. உருமேனி தரித்து கொண்ட தென்றலும் உருவிறந்த அருமேனி அதுவும் கண்டோம். அருவுருவான போது திருமேனி உபயம் பெற்றோம். செப்பிய மூன்றும் நந்தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவுதானே என்ற பாடற்கருத்தமைய அருவம் அருவுருவம் உருவமாகிய நிலைகளை இறைவன் கொள்ளும் தடத்த நிலைகளாகும்.
<laughs>
திருக்கைலாயத்தில் தேவர்கள் எல்லோரும் கூடி சிவபெருமானை நோக்கி, இறைவா, நீ ஒரு குமாரனை தர வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள். அப்பொழுது முருகன் அவர்கள் எண்ணத்தில் அருவமாகி நின்றான். இது மண்ணுள்ளே மறைந்திருக்கும் முளை போன்றது. பின்பு முருகப்பெருமான் கண்ணிலிருந்து உதயமான தன்மை அருவுருவம்.
இல்லையாண்டி முருகப்பெருமான் சோதி பிளம்பாக
ஓ, இறைவனின் நெற்றி கண்ணிலிருந்து உதயமான தன்மை அருவுருவம் எனப்படும். முளையானது காட்சிக்கு வந்த தன்மை நிலை உருவம் எனப்படுகிறது.
வெளி காட்சிக்கு வெளி வந்து அமைந்த நிலை உருவம் எனப்படுகிறது.
ஓ, எனப்படுவது இந்த முளைத்து, இது முளைத்து இலைகளிலோடு காட்சிகளுக்கு நிலை. கந்த புராணத்தில் முருக அவதாரத்தில் இக்கருத்தை பாடலை காண்கின்றோம். என்ன உள்ள மண்ணுக்குள்ளே மறந்திருந்து போன்ற என்றால் பிறகு அந்த நெருப்பு பொறி கண்ணுக்கு தெரிஞ்சது தானே.
ஓ, அதான் முருகன் வந்து எண்ணம அவர்கள் எண்ணத்துல நிக்கல அருவமான்றான். இது மண்.
அது சரி, அவன் எண்ணத்துல இருக்க அருவமாயிருந்தது. பின்பு முருகப்பெருமான் சோதி புலம்பாக இறைவனின் நெற்றி கண்ணிலிருந்து உதயமான தன்மை அருவுருவம் என்று சொல்றார்.
முளை போன்றதாம். பிறகு இது மண்ணுள்ளே மறைந்து நிற்கும் முளை போன்றது. பின்பு முருகப்பெருமான் சோதி பிளம்பாக இறைவனின் நெற்றி கண்ணிலிருந்து உதயமான தன்மை அருவுருவம். அது சரிதானே? அருவுருவம். முளையானது காட்சிக்கு வெளிவந்தமைய நிலை உருவம் என. பிறகு அது முருகன் என்ற உருவத்துக்கு வந்தது எங்களுக்கு காட்சியா வரையில. இது
அருவுருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் இது அவற்றை
கிராமாமா
முருகன் கந்த புராணம் படிச்சவற்றை அருவுருவம் கிருபானந்த வாரியார், கிருபானந்த வாரியார்.
கிருபானந்த வாரியார் நடுக படிப்பார். அவர் நடுக படிப்பார்.
அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கர்ணகூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரும முருகன் வந்தாங் உதித்தனன். அதனால அவளை படிப்பார். உதித்தனன் உலகமுய்ய. கந்த புராண தத்துவமே சைவ சித்தாந்த விரிவாகும். முருகவேள் பரம்பொருளாகவும் வேல் ஞானமாகவும் மயில் விந்துவாகவும் சேவல் நாதமாகவும் வள்ளி பிராட்டி இச்சாசக்தியாகவும் தெய்வநாயகி கிரியாசக்தியாகவும் சூரன் சிங்கன் தாரகன் மும்மலங்களாகவும் அமைய விளங்குவது கந்த புராண தத்துவம். எப்படி இருக்கு?
அப்பா திருப்பி படிக்க வேண்டியது.
கந்த புராண தத்துவமே சைவ சித்தாந்த விரிவாகும். அதுலான இந்த சைவ சித்தாந்தத்தின் விரிவிருக்கு உண்மைதான். முருகவேள் பரம்பொருளாயிருக்காம், வேல் ஞானமாக இருக்காம், மயில் விந்துவாகவும் சேவல் நாதமாகவும் வள்ளி பிராட்டியார் இச்சாசக்தியாகவும் தெய்வயான கிரியாசக்தியாகவும் சூரன் சிங்கன் தாரகன் மூன்று பேரும் மும்மலம் ஆணவம் கன்மம் மாய் அவன் விளங்கும் கந்த புராண தத்துவம் ஆன்மாக்களை துன்புறுத்தும் ஆணவ மலத்தின் வலிமையை கெடுத்து ஆன்மாக்களுக்கு அருள் புரிவதே கந்த புராணம். இந்த மூன்று மாயையும் தானே ஆன்மாவை போட்டு ஆட்டி படைக்குது.
ஆட்டி
அந்த மூண்டையும் சூரசிங்கன்ற இடத்துல வச்சுட்டு ஆணவம் கன்ம மாயத்து அதை முருகன் குத்தி கொண்டு ஆன்ம தத்துவத்தை கொடுக்கிறார். அந்த அருள் புரிந்து தான் கந்த புராணம். சரி,
நாங்க கந்த புராணத்துல படிச்ச நாங்கள் தானே எல்லாம்.
ஓ ஓ ஓ அடுத்து பெரிய புராணம் காட்டும் சைவ சித்தாந்தம். இது முருகன் அந்த முருகப்பெருமான் பெருமை அதுல சொல்லி இருக்கு. இனி பெரிய புராணத்தை பற்றி சொல்ல போகுது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாட்டி வணங்குவான். இதுல இருந்து கூட படிக்கணும்.
இதுல
அடுத்த என்பது காப்பு செய்யுள்.
என்பது காப்பு செய்யுள்.
எங்கும் நிறைந்து நிற்கும் பரம்பொருள் மனம் வாக்கு காயங்களுக்கு அப்பாற்பட்டவன், அன்பர்கள் பொருட்டு வடிவம் எடுத்து விளங்குபவன், குற்றமற்ற சோதி சொரூபமானவன், தில்லியம்பலத்தே ஆடுகிறான். அவனுடைய சிலம்பொலிக்கும் திருவடிகள் அன்பர்கள் உள்ளத்தே மலர்கின்றன. அவற்றை வாழ்த்தி வணங்குவோம் என்பதாகும். அப்பாடலின் சொரூப தடத்துவ நிலைகள் அதனை அறிந்து வழிபட்டு ஆன்மாக்கள் புண்ணியம் காட்டப்படுகிறது, புண்ணியமும் காட்டப்படுகிறது. இது பெரிய புராணத்தின் விளக்கம். நல்வினை தீவினை காரணமாக பிறவி ஏற்படுகிறது என்றும், அவா என்ப எல்லா உயிர்க்கும் தாவ பிறப்பினும் வித்து. இந்த ஆசை இருக்கிறதால மீண்டும் மீண்டும் இந்த பிறப்புகள் வந்து என்பதற்கு சிய பிறவிக்கு ஆசையே காரணம் என்பது சுந்தரர் வரலாறு காட்டும் சைவ சித்தாந்த நுட்பமாகும். திருக்காயிலாத்தில் இரு பெண்கள் மேல் வைத்த ஆசை காரணமாக பூலோகத்தில் வந்த பிறக்கும் நிலை சுந்தரருக்கு ஏற்பட்டது என்பதும், தாம் செய்த வினைகளை பூலோகத்தில் தாமே அனுபவிக்க கிடைத்தது என்பதும் சுந்தரர் பரவையார் சங்கிலியார் வரலாறுகள் காட்டப்படுவேன். இளையான் குடிமாறன் புராணத்தில் பாசம் பழி என்ற சொற்கள் பொருத்தமாகவே கையாளப்படுகிறது. பசித்து வந்த சிவனடியாருக்கு குறும்பயிர் தடவி பிடுங்கி கரியமுதாக்குவதற்கு கொடுக்கிறார். மனைவி அந்த நட்ட பயிரைத்தானே விதைச்ச நெல்லைத்தானே அள்ளி கொண்டு கொடுக்கிறார். கொடுக்கிறார். மாற மாற இளையான்றன் மாறன் கரியமுதா நள்ளிரவில் கொட்டும் மழையில் வீட்டின் கொல்லப்புறம் சென்று குழிக்கு மேல் வராத குறும்பயிரை கீரை வகைகளை தடவி வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து சமையல் செய்வதற்கு மூலம் புராண படனம் ஆற்றி கற்றார் வாய் கேட்டு பேசப்படுகிறது. என்ன அந்த இந்த அவன் இந்த அவன் வந்து தத்துவத்தை சொல்லுது, இதுவற்றை அந்த கிரியை பற்றி சொல்லுது, அவர் செய்த காரண காரியத்தை சொல்லுது. அந்த இதை விதைச்ச நெல்லை கொண்டு வாரார், வேந்து கொள்ளையில போய் தடவி அண்டைக்கு தான் முளைச்சி வழியில வந்த கீரைகளை தடவி கொண்டு சமைக்க கொடுக்கிறாரா. குளிரம்பாத புன்சை குறும்பை தடவி பாச பழி முதல் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க. அதனால் அந்த குழி நிரம்பாத புன்சை குறும்புயிர் தடவினார் என்ற பாச பழி முதல் பறிப்பார் போல பறித்தவையா. பாச பழிகளை அதை புடுங்குற மாதிரி புடுங்கி எடுத்துட்டாராம் என்பது பெரிய புராணம். பாசம் பழியாவும் வேரோடு அறுபடுவது போல கீரை செடியை பிடுங்கினார் என்கிறார். அதாவது அவருடைய வினை மாசு நீங்குகிறது என்பதை புலப்படுத்துகிறார்.
<laughs> புலப்படுத்துகிறார்.
சேக்கிழார் பெருமான் காலத்தில் சிவஞான போதம், திருஞான சித்தியார், சிவப்பிரகாசம் முதலிய சித்தாந்த நூல்கள் எதுவும் தோன்றிலது. இவைகள் சிறிது காலத்துக்கு பின்னரே தோன்றலாயின. எனினும் பதி பசு வாசம் மும்மலம் இருவினை பெத்தம் முத்தி 4 வாதங்கள் இருவினை ஒப்பு மலபரி பாகம் சத்தினிவாதம் ஆகியவற்றின் விளக்கம் ஆங்காங்கே காணப்படுகிறது கண்ணப்ப நாயர் புராணத்திலே. இந்த இவர் எங்கட சேக்கிழார் அவன் சிவஞான போதம் ஞான சித்தியார் சிவப்பிரகாசம் முதலிய சித்தாந்த நூல்கள் எதுவும் தோன்றாத காலத்திலேயே இந்த கண்ணப்ப நாயர் இதுல இருவினையொப்பு சத்தினி வாதம் இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு தான் அவர் தான் பேருந்து நூலா கொண்டு வந்தவர். ஆனா இவர் கண்ணப்ப நாயனாட்ட புராணத்தில அதுகளெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கான். முன்னை வல்வினை நீக்கியும் முதல்வனை அறியும் தன்மை துன்னினான் வினைகள் ஒத்து துணையென நிற்றலாலே என குறிப்பிடும் இருவினையொப்பு பற்றி குறள்
இருவினை பற்றி விளக்குறது. இன்னும் சைவ சித்தாந்த குறியீட்டு சொற்களையும் கருத்துக்களையும் பல பாடல்களிலே காண முடிகிறது. நன்னறிய சிவானந்த ஞானே வடிவாகி என்பதில் அத்துவிதம் பேசப்படுகிறது. இவ்வாறு பல இடங்களை காண முடியும் எனினும் விரிவஞ்சி விடுக்க வேண்டி உள்ளது. அத்துவிதம் என்றால் ஆன்மாவும் இறைவனும் ஒன்றாதல் நிலை. முத்தி நிலையில இறைவன் திருவடியை ஆன்மா அடைந்து பேரின்பத்தை அனுபவிக்கும். ஆனா அங்க ஆன்மா வந்து சிவமாகாது. சிவம் ஆன்மாவும் சிவமும் ஒன்றண்டா பிறகு ஆன்மா ஐந்தொழில செய்ய வேண்டிய ஒரு பொருளா போயிடும். அங்க அப்படி சிவ ஆன்மா ஆன்மாதான். ஆனால் அந்த இடத்தை அந்த அந்த திருவடியில இருந்து அது வந்து பேரின்பத்தை அனுபவிக்கும் சிவனோட.
ஆன்மாவும் சிவமும் ஓரளவுக்கு கிட்ட கிட்ட சரியா போய்கொண்டிருந்தாலும் ஆனா சிவன் இந்த மும்மலங்களுக்குள்ளே அதுக்கு ஒன்றையும் சிக்கப்பட மாட்டேன். இந்த ஆன்மா இந்த மூன்று வினைகளுக்கையும் சிக்கப்பட்டு இந்த யோனி வேப்பட்டு புறந்து புறந்து புறந்தான் முன்னுக்கு போய் கொண்டு.
அத்துவித நிலையில அங்க ஆன்மாவுக்கு ஆணவம் கொஞ்சம் தான் இருக்கும் ஒழிய கன்மமும் மாயையும் இராது. ரெண்டையும் விட்டுட்டு தான் அது போய் நிற்கும். அதே நேரத்துல பெத்த நிலையில கேவல நிலையில ஆன்மாவும் இந்த ஆணவமும் ஒண்டா நிற்கிறதையும் அதை சொல்றது கேவல அத்துவிதம் என்று. அப்ப அத்துவிதம் ரெண்டு. அப்ப நன்னறிய சிவானந்த ஞானை வடிவாய் என்பதில் அத்துவிதம் பேசப்படுகிறது. இவ்வாறு பல இடங்களை காண முடியும் எனினும் விரிவஞ்சி விடுக்க வேண்டியுள்ளது. நல்ல வடிவா சொல்லி இருக்கிறார் தங்கம்மா அப்பா கிட்ட. மூன்றாவது
பெரிய ஆள் தானே தங்கம்மா லேசான ஆள் இல்ல, அவன் நல்ல
அதுதான். மூன்றாவதாக திருவிளையாடல் புராணத்துக்கு வருவோம். தொடங்கும் போதே சத்தியாய் சிவமாய் தனிப்பெற முத்தியான முதலையென ஆரம்பிக்கிறார். அருளது சத்தியாகும் அரந்தன கருணையின்றி தெருள் சிவமில்லை அந்த சிவமின்றி சக்தி இல்லை என்பது சித்தியார் பாடல். இதனை வலியுறுத்துவதாக காப்பு செய்யுள் அமைந்துள்ளது. நூல் செய்வதற்கு காரணம் கூறுமிடத்திலும் சந்தான பரம்பரை ஒன்றை காட்டுகிறார் பரஞ்சோதி முனிவர். அண்ணல் பாட்டழிந்த நந்தியடிகள் பாட்சனற்குமாரன் உன்னிறை அன்பினாய்ந்து ஆய்ந்து வியாதனுக்கு உணர்த்த வந்த, வியாதனண்டா வியாசர், உணர்த்த வந்த புண்ணிய முனிவன் சூதற்கோதிய புராணம் மூவாரெண்ணிய விவற்றிற் காந்த தீச சங்கீதையின் மாதோ. மதுரை மாநகரின் சிறப்பை எடுத்துக்காட்டும் இடத்தில் மக்கள் எல்லோரும் தத்தம் ஒழுக்க நெறியில் நின்று சைவ சித்தாந்திகளாக ஒழுகுவது பற்றி பல பாடல்களில் விளக்கப்பட்டுள்ளது. அதாவது வேதங்களையும் ஆகமங்களையும் பொதுவாகவும் சிறப்பாகவும் சேருமான் ஒருவனை அருளி செய்த முறைமையினால் அவற்றுள் இறுதியில் கூறுகின்ற வீடும் ஒன்று என்றும் இரண்டு என்றும் கூறுகின்ற மாறுபாடு இல்லையாக கொண்டு தெளிந்திருந்த குறைவில்லாத சிவயோகிகள் கூட்டமும் கொண்டு விளங்கியது மதுரை மாநகர் என்று கூறுகிறார். அக்கருத்தமைய பாடலை பின்வரும். வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள் வேறுரைக்கும் நூல் இவற்றின் விரிந்த நூல்கள் ஆதி நூலனாதி அமலன் தரு நூல் இரண்டும் ஆரண நூல் பொது சைவ மருஞ்சிறப்பு நூலான் நீதி நீதியினால் உலகர்க்கும் சத்தி நிபாதருக்கும் நிகழ்த்தியவை நீண்மறையினொளி பொருள் வேதாந்தத்தில் பொருள் கொண்டுரைக்கும் நூல் சைவம் பிற நூல் திகழ் பூர்வஞ்சிவாகமங்கள் சித்தாந்தமாகும் என்றே சிவஞான சித்தியார் தெளிவாக கூறுவது. பரஞ்சோதியார் பாடியருளிய இப்புராணத்தை சைவ சித்தாந்த பெட்டகம் என்றே குறிப்பிடலாம். சரியை கிரியை யோக ஞான நெறி நின்று மக்கள் உறுதியடையின் சிறப்பு பல இடங்களில் பேசப்பட்டுள்ளது. இந்திரன் முடிமேல் வளையறிந்த படலத்தில் கிரியை வழி நிற்கும் வைதிக தத்துவம் பின்வரும் பாடலால் விளக்கப்பட்டுள்ளது. காலையில் வைதிக தத்துவம் அந்த இந்திரன் முடிமேல் வளையறிந்தவன் உக்கிரபாண்டியன். அவர் சுந்தரேசர் பெருமாளும் தராதே பிராட்டியாரும் உக்கிரன் அவன் மகன் உக்கிரன் தானே. அப்ப அவ வந்து இந்திரன் மூன்று கொடுத்துட்டு போறாரு, வளை வேல் செண்டண்டு. அதுல இந்திரனுக்கு வளையர், இந்திரன் வந்து இவளோட இதாண்டா அவர் அந்த வளையறிஞ்சுதான் அவற்ற அந்த தலையின்ற இந்த கிரீடம் விழுகுது ஒருக்கா. வேறு துர்வாச முனிவர் அவருக்கு சாபம் இடுறாரு இல்லை இந்திரனுக்கு, ஒரு அரசனால இந்த தலை துண்டிக்கப்படும். வாசிச்ச நாங்கள் ஞாபகம் இருக்கேன்.
புராணம். அப்ப அவன் புற இந்திரன் தன் பிள்ளைய உணர்ந்து மன்னிப்பு கேட்கத்தான் அவர் சொல்லுவார், ஓகே தலை துண்டிக்கப்படாது, இந்த கிரீடம் வந்து துண்டிக்கப்படும். அதுதான் அந்த வலை எறிந்த படலத்தின் அவற்றை முடி வந்து கிரீடம் வந்து விழும். வைதிக தத்துவம் பின்வரும் பாடலால் விளக்கப்படும். காலையிலாசான் சொல்வழி நித்த கடன் முடித்துச்சி தொட்டந்தி மாலையின் அளவும் புராண நூல் கேட்டு மாலை தொட்டியாம மாலை தொட்டியாமமோ
தொட்டு அந்தி மாலை, அந்தி தொட்டு அந்தி அந்தியும் மாலை முடித்து உச்சி தொட்ட அந்தி மாலை.
எங்க வருது? இல்லையண்டி தொட்டியாமோர் நான்கு மண்டல கிடக்குது.
இல்ல பிள்ளை, காலையில் ஆசான் சொல்வழி நித்த கடன் முடித்து உச்சி தொட்ட அந்தி மாலை.
அது
இல்ல நான் புராண நூல் கேட்டு மூன்று நேரம் அந்த கடமையில செய்து புராண நூல்களை கேட்டு அந்த அரசன்
காலையிலாசான் சொல்வழி நித்த கடன் முடித்து உச்சி தொட்ட அந்தி மாலையினளவும்
உச்சி அந்தி மாலை மூன்று காலம்
தொட்ட அந்தி மாலையினளவும் புராண நூல் கேட்டு மாலை தொட்டி யாமம் ஓர் நான்கும் சேலன கண்ணால் பங்கனை பூசை செய்க. அப்பூசனை முடிவில் மூல மந்திர 108 108 முறையினால் ஆகுதி முடித்தல் என்றும், மேலும் மோட்ச வீட்டை அடைதற் பொருட்டு அனுஷ்டிக்கும் முறைமைகளும் காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு புராணங்கள் காட்டும் தத்துவங்கள் மிகவும் அற்புதமானவை. கணவனுக்கு மனைவி கூறுகின்ற இதமான மொழிகள் போன்றவை புராணங்கள் என்று வர்ணிப்பர். கசப்பான மருந்தை சர்க்கரையில் பொதித்து கொடுப்பது போல வேத உண்மைகள் புராணங்களெனும் அற்புத கதைகள் மூலம் விளக்கப்பட்டுள்ளன. இத்தகைய புராணங்களால் தான் சைவ சமுதாயத்தில் ஓர் எழுச்சி ஏற்பட்டது. பணிகள் பரவ வாய்ப்புகள் பெருகின. அதுவுமன்றி பாமர மக்களும் பரம்பொருளத்து பக்தி கொள்ளும் நிலை ஏற்பட்டது. ஆகவே எமது சைவ புராணங்களை போற்றி சிவாலயங்கள் சைவ ஸ்தாபனங்கள் மூலம் புராண படனமாற்றி கற்றார் வாய் கேட்டு நன்னிலை அடைவோமாக. நல்ல விஷயம் சொல்லி இருக்கிறார். நாங்களும் அதை ம்
அவ சொல்றான் பிள்ளை, இந்த அவையெல்லாம் பிறகு இந்த சைவ சித்தாந்தங்கள் வரக்கு முன்னமே இந்த புராண கதைகளை சொல்ல வந்தது இந்த படிப்பறிவு இல்லாதவங்க இப்படி கதைகளோட சொன்னாதான் விளங்கும்.
ம் ம்
சர்க்கரையில பதிச்சு மருந்தை கொடுக்கறது போல இந்த புராணங்களுக்களால சொல்ல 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 அவைக்கு அந்த கதைகளை கேட்கிற ஆர்வத்துல இந்த உண்மை பொருளை உணர்ந்து கொண்டாரு.
ம் ம் ம்
அதுதான் அவ சொன்னவ.
அதோட பாத்தீங்களே, அந்த புராண கதைகளுக்கு ஊடாகத்தான் இந்த வேத ஆகமங்களை ஈஸியா சொல்ல ஒரு உண்மையிலேயே நாங்கள் இப்ப எல்லா புராணமும் படிச்சபடியா தானே எங்களுக்கு அந்த புராணங்களுக்குள்ள கிடக்கிற சைவ சித்தாந்தம் அளப்பெரியது.
ஓ ஓ பின்ன என்ன
புராண
பாருங்க, முருகன் கிண்டே தானே விளங்குது.
இல்ல விளங்குதாண்டி, எங்களுக்கு முதலே கொஞ்சம் தெரிஞ்சதாண்டி.
இல்ல விளங்குது இல்ல பிள்ளை, அந்த மயில் எண்ணத்துக்கு சேவல் எண்ணத்துக்கு நாதம் விந்துக்கு இருக்குதான்.
வடிவா சொல். ம் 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 ம்
மும்மலங்களுக்கும் அந்த சூரன் சிங்கன் அவங்க மூன்று பத்ம சூரன், சிங்கன், யானை 3 பேரும் மும்மலங்களுக்கு போட்டிருக்குது.
இல்ல அது
அப்படி ஒவ்வொன்றுக்கும் எல்லாம் இருக்கு. எங்களுக்கு முன்னாலும் தெரியும் அப்படி மும்மலங்கள்.
இல்ல கந்த புராணத்துல வந்த கந்த புராணத்திலையும் சொன்னது அதுக்கு
மும்மலங்களை அழிச்சுதான் அந்த வெற்றியை நிலைநாட்டினார் என்று சொல்றேன்.
அண்டேக்லாண்டி இப்ப நாங்களும் இந்த 18 புராணங்களை படிச்சிருக்கிறோம், கந்த புராணத்தை படிச்சிருக்கிறோம், பெரிய புராணத்தை படிச்சிருக்கிறோம், திருவிளையாட புராணத்தை படிச்சிருக்கிறோம், காஞ்சிபுரம் எல்லாத்துக்குள்ளையும் வேண்டி இந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை தானே சொல்லி இருக்கு.
சொல்லி இருக்கு. அதோட இந்த சிவபெருமான புராணத்துக்குள்ள முதன்மையா கந்த புராணத்தை தான் கொண்டு வந்து வச்சுக்கிடாது.
பாத்தீங்களே,
முதலா கந்த புராணம் தான். சைவ சித்தாந்தங்களோட மூன்றாவதா கந்த புராணம் தான் வச்சிருக்காவே. நாங்கள் அந்த கதையும் படிச்ச நாங்கள் எல்லாரும் இப்படி ஒரு எங்களுக்கு இந்த அவுணரை அழிக்கிறதுக்கு ஒரு மகனை கொண்டு வாண்டு கேட்டது அருவ பொருள் இந்த அருவுருவம் அது வித்து முளையா இருந்து அவர் ஞான பழமா வந்து உதிச்சதுக்கு காரணமே தான் எங்களுக்கு வெளியில தெரிய வந்தது முருகன் தோன்றாரு.
சிவநீதி என்ன சொல்ல போறீர்? <laughs> ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.